எல்லோருக்கும் வணக்கம். மிகவும் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலனுக்கான எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வாங்க, மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாகவே அந்த வேலை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த அழுத்தங்கள் எல்லாம் சரியாகும். மேஷ ராசிக்கு நிச்சயமாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி மாதம் பல நாட்கள் வீடு கட்டணும்னு நினைச்சிருந்த மேஷ ராசிக்காரர்கள் சத்தியமாக இந்த பீரியட்ல வீடு வாங்குறதுக்கு கட்டுறதுக்குரிய முயற்சிகளை எடுப்பார்கள். எழுபத்தி மூணு நாள்ல மேஷ ராசிக்காரர்கள் போடக்கூடிய விதைகள் அத்தனையும் ஒரு பெரிய காடா உருவாகி தரும். புதிய சிந்தனை, புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த குருவினுடைய பார்வை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா குரு அதிசார பெயர்ச்சி ஆக போகுது. அதிசார பெயர்ச்சி நிறைய ராசிகளுக்கு சோதனையும் தரப்போகுது. நிறைய ராசிக்காரர்கள் சாதனையும் பண்ண போறாங்க. எந்தெந்த ராசிக்காரர்கள் சாதனை பண்ண போறாங்க, அவங்க எதுல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பேசுவோம். ஏன்னா அந்த அதிசார பெயர்ச்சி பத்தி இன்னும் யாரும் பேசல. ஃபர்ஸ்ட் நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? ஆக்சுவலி அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அந்த குரு பகவான் வந்து தன்னுடைய இயல்பான இயக்கத்துல இருந்து முன்னோக்கிய இயக்கம் தான் அதிசார பெயர்ச்சி அப்படின்னு சொல்றோம். இது எவ்வளவு நாள் இருக்குங்க? ஆக்சுவலி வாக்கிய பஞ்சாங்கப்படி அக்டோபர் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி மூன்று நாட்கள் குரு அதிசாரத்துல இருக்கிறாரு. குரு வந்து இயற்கையாகவே சுப கிரகம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் அதிசாரத்துக்கு வரும்பொழுது ரேபிட் ஸ்பீட்ல எல்லாத்தையுமே கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதுல குறிப்பா பார்க்கும் பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கும் குரு பகவான் உச்சம் அடையும் பொழுது அவருடைய ராசி இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து நிச்சயமா நல்ல பலன்களை செய்வாரு. சில ராசிக்காரர்களுக்கு சில பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய அடிப்படையில இருக்காரு. அதுல முதல் ராசியா இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மூணுல இருந்து நாலாவது இடத்துக்கு வந்திருக்காரு. மூணுல குரு இருக்கிறது உண்மையா சொல்லணும்னா நல்ல இடம் கிடையாது. மறைவிட ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மேஷ ராசிக்காரர்கள் யாரை வேணாலும் கேட்டு பாருங்க. நண்பர்களால பிரச்சனை வந்திருக்கும், பழக்க வழக்கங்களால பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், ரத்த சம்பந்தமான உறவுகளுக்குள்ள பல கருத்து வேறுபாடுகள் அவர் அவர்களுக்குள்ள இருந்திருக்கும். பல பேர் தைரியம் இழந்து காணப்பட்டிருப்பாங்க. பல முயற்சிகள் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது கூட அவங்களால அதை செய்ய முடியாம போயிருக்கும். இன்னும் சொல்லணும்னா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பல முறை நான் பதிவு பண்ணியிருக்கேன். மேஷம்னா ஆடுன்னு சொல்லுவாங்க. அவங்க பசுமையா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் செழிப்பா இருப்பாங்க. எங்கேயா இருந்தாலும் தன்னை சுத்தி ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்கணும்னு நினைப்பாங்க. வெற்றவங்கள தான் நம்புவோம் அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ நம்பி ஏமாந்த ராசினா மேஷ ராசிக்காரர்கள்னு சொல்லலாம். கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அது இல்லாம அந்த மேஷ ராசிக்கு ஒரு பக்கம் குருவோட நகர்வை பத்தி நம்ம பேசணும்னு நினைச்சா கூட கடந்த காலத்துல ஆறுல கேது இருந்துச்சுங்க. ஆறாம் இடத்துல கேதுவும் பன்னிரெண்டுல ராகுவும் இருக்கும் பொழுது மேஷ ராசிக்காரர்களை யாரை கேட்டு பார்த்திருந்தாலும் பெரிய பொருளாதார நெருக்கடியில நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு புலம்பி இருப்பாங்க.
நிறைய பேருக்கு வேலையெல்லாம் போச்சு, பொருளாதாரத்துல பல்வேறு சிக்கல்களை அனுபவிச்சிருப்பாங்க. வேலை போனதுக்கான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அந்த குரு பலனும் இல்லாததுதான் ஒரு காரணம். ரெண்டாவது, ராகுவும் சனியோட மனையை தொட்டுட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு பெரிய சவால். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாகவே அந்த வேலை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த அழுத்தங்கள் எல்லாம் மேஷ ராசிக்கு நிச்சயமாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி மாற்றும். குறிப்பா முன்னால இருந்த குரு நாலாவது இடமான சுகஸ்தானத்துக்கு வராரு. சுகஸ்தானத்துல குரு உச்சமடையும் பொழுது கண்டிப்பா அந்த நிம்மதி அப்படின்ற வார்த்தையை மேஷ ராசிக்காரர்கள் அனுபவிச்சு தீருவாங்க. அதுவும் குறிப்பா பார்க்கும் பொழுது அந்த நாலாவது வீடு அப்படின்றது தாயை குறிக்கக்கூடிய இடம், மனையை குறிக்கக்கூடிய இடம், செய்யற தொழிலை குறிக்கக்கூடிய இடம், வண்டி வாகனம் ஏதாவது வச்சிருந்தா அதையும் குறிக்கக்கூடிய இடம்னு சொல்லி நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல பார்த்திருப்போம். ஸோ இந்த மேற்கூறிய விஷயங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். பல நாட்கள் வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்த மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பா இந்த பீரியட்ல வீடு வாங்குறதுக்கு கட்டுறதுக்குரிய முயற்சிகளை எடுப்பாங்க. எடுக்கணும், எடுத்தே ஆகணும். எடுக்கக்கூடிய சூழலை குரு பகவான் ஏற்படுத்துவாரு. பல நாட்களா நிறைய பேர் தொழில் நம்ம பேசின மாதிரி வேலையை இழந்தவங்க, அது தொழில்முறை சார்ந்த விஷயத்துல ஒரு உள்ளே போக முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த பீரியட்ல ஒரு தொழில்ல ஒரு பெரிய பீக்கான காலம்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு கம்பெனி வச்சிருந்தவங்க நாலு கம்பெனி வைக்கலாம். ஒரு சின்ன பொட்டி கடையா ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்றவங்களா இன்னைக்கு ஒரு நாலு பிரான்ச்சஸ் போட்டு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தும். நிச்சயமா பண்ணும். இந்த எழுபத்தி மூணு நாள்ல மேஷ ராசிக்காரர்கள் போடக்கூடிய விதைகள் அத்தனையும் ஒரு பெரிய காடை உருவாக்கி தரும் ஆழமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். அதே மாதிரி மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் குரு நாலாவது இடத்துல வந்திருந்தாலும் பார்க்கக்கூடிய இடங்கள் மிக அற்புதமான இடத்தை பார்க்கறாரு. முதல் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கறாருங்க. அஷ்டமஸ்தானம் அப்படின்றது குறிப்பா முதல் விஷயம், நீண்ட நாட்களாக அந்த கோர்ட் கேஸ் விஷயத்துல இருக்கவங்க, அதாவது பல்வேறு சிக் சிக்கல்கள்ல மாட்டிக்கிட்டே இருக்கேன், எனக்கு வழி தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்து இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு எல்லாம் சுபமான அவங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். அதே மாதிரி கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மூன்றரை வருஷ வருஷத்துல நிறைய பொருளாதார நெருக்கடியில மாட்டிக்கிட்டோம். அதுவும் குறிப்பா ஆறுல கேது இருந்த காலகட்டம் எல்லாம் எதிரியால பிரச்சனை, சத்ருவால பிரச்சனை இவங்களே உருவாக்கிப்பாங்க. ஆக்சுவலி அதை முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, மேஷ ராசிக்காரர்கள் எப்படின்னா செவ்வாவை அதிபதியாக கொண்டவங்க, ரொம்ப எமோஷ்னலா எல்லா விஷயத்துலையும் கனெக்ட் ஆயிடுவாங்க. சின்ன விஷயத்த கூட ரொம்ப ஆழமா யோசிக்கக்கூடியவங்க. இதனால இவங்க தன்னை தானே வற்புறுத்திக்கிட்டது தான் உண்மை. நீங்க சொன்ன மாதிரி இவங்களுக்கு தனக்கு தானே தான் எதிரிகள் தவிர வேற யாரும் எதிரிகள் அல்ல. அப்போ அந்த எதிர்ப்புகள் எல்லாமும் நிச்சயமா விலகும். குறிப்பா மூ மூன்றாவது நபர்களால் இருந்து வந்த அழுத்தங்கள் எல்லாமே மாறுபடும். நிறைய கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாதவங்க எல்லாம் இந்த பீரியட்ல கடனை திருப்பி கொடுப்பாங்க. ஏற்கனவே கடன் கொடுத்துட்டேன் வராம இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த கடன்கள் எல்லாம் வந்து சேரும். அதே மாதிரி ஆயுள் மாங்கல்யம் ஸ்தானத்தையும் அந்த எட்டாவது வீடு குறிக்குங்க.
அப்போ இல்லற வாழ்க்கையில பிரச்சனையோட இருக்கும் சில கணவன் மனைவிலாம் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கும் அப்படின்றவங்கெல்லாம் கண்டிப்பா இந்த பீரியட்ல சேருவதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி குரு பலன் அல் இல்லை அப்படின்னு திருமண தடைகள் நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. இந்த எழுபத்தி ஒரு நாட்கள்ல கண்டிப்பா நல்ல வரன்கள் அமைஞ்சு திருமணம் நடந்து நடக்கிறதுக்குரிய வாய்ப்பையும் கடவுள் ஏற்படுத்தி தருவாரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். நிறைய பேர் கல்யாணம் ஆகாம இருக்காங்க. முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வயசுல ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. மேஷ ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானமான மாங்கல்ய ஸ்தானத்தை இப்போ குரு பார்க்கறதுனால கண்டிப்பா திருமணங்கள் கூடி வரும். நிறைய காதல் கைவிடக்கூடிய காலமாகவும் அவர்களுக்கு இருக்கும். நிறைய பேர் அந்த ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் ஒரு பற்று இல்லாம இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா அந்த உச்ச குருவோட பார்வை, அதுவும் செவ்வாவோட வீட்டை பார்க்கறதுனால அது ஒரு குரு மங்கள பார்வையா நிச்சயமா மங்கள காரியங்கள் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. சமசப்தம பார்வை ஏழாவது பார்வையா பத்தாவது வீட்டை பார்க்குறாங்க. ஸோ உச்சகுரு சனிமனையை பார்க்கும் பொழுது நிச்சயமா மேஷராசிக்காரர்களுக்கு வேலையே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த பீரியட்ல வேலை கிடைக்கும். வேலையில ஒரு பெரிய அழுத்தமா இருக்கு அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதி மற்றும் ஆஸ்வாசமான ஒரு காலத்தை இது ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு இந்த உச்ச குரு பெயர்ச்சி என்ன பண்ணணும் பண்ணும்னா புதிய பொறுப்பு, புதிய பதவி, புதிய புகழை பெற்றுத்தர பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். நான் உழைச்சிக்கிட்டே இருக்கேன், அதற்குரிய அங்கீகாரம் எனக்கு கிடைக்கல, நான் நிறைய விஷயங்களை மாறணும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷம் ஒரே கம்பெனியில் இருக்கேன், பத்து வருஷம் ஒரே கம்பெனியில் இருக்கேன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் தானாகவே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பீரியட்ல பல பேருக்கு புதிய சிந்தனை, புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை அவங்களுக்கு இந்த குருவினுடைய பார்வை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா நிறைய பொருளாதார முன்னேற்றம் வரும். கடந்த விஷயத்தை எல்லாம் நம்ம பேசும்போது நிறைய ஃபினான்ஷியல் டிப்ரெஷனுக்குள்ள மாட்டிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி கை நிறைய அவங்க பணம் வச்சு செலவு பண்றதுக்கூடிய ஒரு சோர்ஸை கடவுள் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது எல்லாத்தையும் கடந்து தெய்வ வழிபாட்டு ஸ்தானத்தை குரு ஒன்பதாவது பார்வையா பாக்குறாருங்க. அப்ப அந்த கடந்த காலத்துல எல்லாம் நான் சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு விளக்கேத்தி எனக்கு எதுவும் நடக்கலன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்த மேஷ ராசிக்காரர்கள், நான் நல்ல விஷயங்கள் தான் சொல்றேன், செய்யறேன், ஆனாலும் கடவுள் வந்து எனக்கு வழிகளை கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இறைவனுடைய அருள் பரிபூரணமாக இந்த சமயத்துல கிடைக்கும். குறிப்பா குலதெய்வ கோவில் வழிபாட்டினுடைய பலன்கள் இவங்களுக்கு நிச்சயமாக பெரிய அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நிறைய பயணங்கள் இவங்களுக்கு அமையும். அந்த பயணங்கள் அத்தனையும் சுப பயணங்களாக இருக்கும். ரொம்ப நாளா ஏதாவது ஒரு தெய்வ ஸ்தலத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க கூடியவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா அந்த தெய்வ ஸ்தலத்துக்கு சென்று வரக்கூடிய அனுகூலங்களை ஏற்படுத்தும். விரயங்கள் கற்றுக்கொள்ள வரும். விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால எவ்வளவு சம்பாதிச்சாலும் நல்லதுக்கு செலவு பண்ண முடியல, பத்து லட்சம் சேர்த்து வச்சிருந்தேன், கடைசியில் யாரோ கேட்டாங்கன்னு கொடுத்தேன், நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பீரியடில் நிச்சயமாக அவங்களுக்காக ஏதாவது ஒரு உடைமைகளை அவங்க வாங்கியே தீருவாங்க. இன்னும் இருபத்தி ஒரு நாளில் மேஷ ராசிக்காரர்கள் அவங்களுக்குன்னு ஒரு சின்ன குண்டுமணி தங்கமோ அல்லது ஒரு சின்ன சொத்தோ அல்லது ஒரு உடைமையோ பைக்கோ காரோ ஏதோ ஒரு விஷயம் அவர்கள் எதையெல்லாம் செல்வம் என்று கருதுகிறார்களோ அல்லது எந்த விஷயங்கள் எல்லாம் தான் கூட இருந்துட்டா சந்தோஷம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ கண்டிப்பா அவங்களுடைய தகுதிக்கேற்ப அந்த விஷயத்தை அவர்கள் செய்து தீர்வார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். மேஷராசிக்காரர்களில் பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நிறைய மேஷராசிக்கார பெண்களை நீங்கள் விசாரிச்சு பாருங்க, செல்ஃப் மேடாக தான் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வளர்ந்துப்பாங்க. ஏன்னா ஒரு சுய கௌரவமாக இருக்கும். ஸோ தன்னோட வாழ்க்கையில வாழ்க்கை பாதையை தானே செதுக்கி வாழணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கடந்த காலகட்டங்களில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸை அவங்க அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பீரியடில் குறிப்பாக இந்த பிசிஓடி பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் அந்த குருவோட பார்வை விருச்சிக ராசியின் மீது எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி செவ்வாய் தான். ரெண்டு வீடு நீங்கள் வச்சிருக்கும் பொழுது எந்த வீட்டில் செழிப்பாக இருந்தாலும் அது நம்ம வீட்டுக்கும் அந்த பலனை தரும். அந்த அடிப்படையில் அந்த பெண் பிள்ளைகள், அதுவும் குறிப்பாக எட்டாம் இடம் என்பது ஜோதிட சாஸ்திரத்துல மாங்கல்ய ஸ்தானத்தை குறிக்கும். ஆணுக்கு கூட ஏழாவது வீடு தான் மனைவி, பெண் பிள்ளைக்கு எட்டாவது இடம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்த பார்க்கறதுனால கண்டிப்பா அவர்களுக்கு பெரிய பலம் பொருந்தியதாக இருக்கும். குறிப்பா திருமண வாழ்க்கையில் பல்வேறு வழிகளை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த எட்டாம் இடத்து பார்வையினுடைய அமைப்பு ஒரு பெரிய அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். தொழில் செய்யக்கூடிய பெண் பிள்ளைங்க யாராவது இருந்தாங்கன்னா நிறைய விஷயங்கள்ல நிறைய தொழில் இவங்க ஈடுபட்டு ஈடுபட்டு அதில் ஒரு பெரிய லாபம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பல பேர் வந்து ஐடியாஸ் வச்சுருப்பாங்க. அந்த ஐடியாஸை எக்ஸிக்யூட் பண்ண முடியாமலே தவிச்சிட்டு இருந்திருப்பாங்க. இன்வெஸ்டர் கிடைச்சிருக்க மாட்டாங்க. அப்படியே இன்வெஸ்டர் கிடைச்சாலும் வீட்டில் இருக்கிறவங்களே முட்டுக்கட்டையாக இருந்திருப்பாங்க. உனக்கு ஏன் இது, இதை ஏன் நீ செய்ய போற அப்படின்னு சொல்வாங்க. ஆனால் மேஷ ராசியை நீங்கள் அடக்கவே முடியாதுங்க. நீங்கள் என்ன விஷயங்களை பண்ணி வச்சிருந்தாலும் அவங்க நினைத்த காரியத்தை நிச்சயமாக சாதித்தே தீருவாங்க. இந்த நாளில் தொழில் ஸ்தானத்தை உச்சமடைகிறதுனால பெண்களுக்கு தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அனுகூல பலத்தை நிச்சயமா தரும். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால அது அது புத்திர தோஷத்தை கோச்சாரப்படி ஏற்படுத்தும். அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலத்துக்கு பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க பிள்ளைகள் வயசு பிள்ளைகளா இருந்துச்சுன்னா அவர்களுடைய நடவடிக்கைகள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்கள நெரு நெருக்கிறோம்னு சொல்லி தேவையற்ற அழுத்தங்களை கொடுக்கக்கூடாது. ஒரு ஃப்ரெண்ட்லி மேனரில் அந்த பிள்ளைகளை அப்ரோச் பண்ணுறது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
குழந்தைகள் யாராவது வச்சிருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுடைய உடல் நலத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குழந்தை விளையாடுனா கூட சரி, படிக்கட்டில் இறங்கினாலும் சரி, ஒரு சின்ன தண்ணியில கை வச்சாலும் சரி, அதுல எல்லாம் கொஞ்சம் அவங்கள கவனமா பாத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால அந்த பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கொஞ்சம் ஒண்ணுக்கு நாலு தடவை சொத்து பிரச்சனை ஏதாவது வந்தா கூட தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது மேஷராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும்னா பதினொன்றாம் இடத்துல சனி பகவானும் ராகுவும் இப்ப சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் லாபம் வந்தாலும் அதை எந்த வழியில செலவு பண்ணணும் அப்படின்றத மட்டும் அவங்க தெளிவா முடிவு பண்ணி ப வச்சுக்கிட்டாலே போதும். அந்த இந்த வாட்டி ஒரே ஒரு அட்வைஸ் மேஷராசிக்கு, ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடனை வாங்கி அதை அவங்க செய்யாம இருந்தாலே போதும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். இது ஒரு பெரிய அட்வைஸ். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ராசிநாதனே முருகப்பெருமான். ஸோ முருகனுடைய பாதத்தை இந்த எழுபத்தி ஒரு நாட்கள் அவர்கள் இறுக்கமாக பிடித்து கொண்டாலே போதும், நிச்சயமா பெரிய வளர்ச்சியை கொடுப்பாங்க. மலையின் மீது இருக்கக்கூடிய முருகனுடைய கோவில் அல்லது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் சரிதான், வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில் போயிட்டு ஆறுமுக தீபம் ஒரு ஆறு தீபத்தை சரவணபவ அச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி முருகா எதிரி சத்துரு கடன் இந்த தொல்லைகள்ல இருந்து எங்களை காப்பாத்தி கொடுங்க, நான் நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லதா செஞ்சு கொடுங்க, என் வாழ்க்கைக்கு எது சரியோ அதை கொடுங்கன்னு சொல்லி அந்த முருகனை மனமுருக வேண்டி ஒரு ஆறு தீபத்தை ஏற்றி வழிபட்டாலே போதும். இந்த அதிசார குரு பயிற்சி மேஷ ராசிக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.